ஐயா, செவ்வாயின் நட்சத்திரத்திற்கு 4ஆம் திசையாக சனி திசை வரும் தானே? 4ஆம் திசையாய் சனி திசை வந்தால் அது கெடுபலன் மட்டும்தான் செய்யுமா அல்லது எப்படி பலன் கிடைக்கும், கொஞ்சம் விவரிக்கவும் அப்படின்னு கொடுத்துருந்தார். அதாவது 4வது திசையாக சனி தசை வந்ததுன்னா சனி திசை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது கான்செப்ட். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னாக்க, இது 100% உண்மை கிடையாது. பட் அது பொய்யும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, 4ஆம் திசை அப்படின்னு வரையில கிட்டத்தட்ட வயசு வந்து ஒரு மத்தியம வயசுக்கு வந்துடுவாங்க. அந்த வயசு வரையில் வந்து பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறது, குடும்ப ரீதியாக கஷ்டப்படுறதுங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. அந்த வயசு வந்துடுது இல்லையா, அதனால் அந்த வார்த்தை சொன்னது. ஆனால் ஆக்சுவலாக சனி யோகாதிபதியாக உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. விருச்சக லக்னத்துக்கு 4ஆம் பாவத்தில் சனி ஆட்சி பெற்று தசை நடத்துகிறார். அதே விருச்சக லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சனி உச்சம் பெற்று தசை நடத்துகிறார். இது மாதிரி எல்லா லக்னத்துக்குமே சொல்லிட்டு போகலாம். அப்படி தசை நடத்தல அது யோக தசையாக நடக்கும், ஈவன் 4ஆம் தசையாக இருந்தாலும். அதனால் இது பழமொழி தான், பயப்பட வேண்டாம்.